SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருக்காலிமேடு பிரமராம்பிகா சமேத சத்யநாத சுவாமி திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இது ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம். பாருங்க, தோரணவாயில் சிற்பத்திலேயே சிவபெருமான இந்திரன், புதன் மற்றும் திருஞான சம்பந்தர் வழிபடுற மாதிரி சிறப்பான அமைப்பு. இந்த கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இது காரை அப்படிங்கிற முச்செடிகள் நிறைந்த புதர் பகுதியாக இருந்ததுனால திரு கச்சிநெறி காரைக்காடு அப்படின்னு இந்த இடத்த சொல்லியிருந்திருக்காங்க. திருஞான சம்பந்தர் காரைக்காடுன்னு தான் குறிப்பிடுறாரு. நாளடைவில் மருவி இந்த இடம் திருக்காலிமேடு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ பிரமராம்பிகா சமேத சத்யநாதர் சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் காஞ்சி புராணத்தில் முதல் படலத்திலேயே குறிப்பிடப்படுகிறது. சிறப்பு என்னன்னா, இந்த கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலை விட மிகவும் பழமையான திருக்கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலை பற்றி ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், ராஜாதிராஜ சோழன் மற்றும் உத்தம சோழன் காலத்துல செய்த திருப்பணிகளுக்கான கல்வெட்டுகள் கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உத்தமர் சோழர் காலத்துல கச்சிப்பேடு திருநெறி காரைக்காட்டு மகாதேவர் அப்படின்னு தான் இந்த சிவபெருமான குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம காஞ்சிபுரத்து அருகில இருக்கிற தக்கோலம் அந்த கோவில்லையே ஈஸ்வரனை திருவூரல் மகாதேவர் அப்படின்னு தான் சோழர்கள் காலத்துல குறிப்பிட்டதை பார்த்துருக்கோம். இந்த பகுதி ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து பகுதியா இருந்திருக்கு. நந்தியம் பெருமான் கிட்ட வந்திருக்கோம். இந்த கோவில்ல பலிபீடம், கொடிமரம், நந்தியம் பெருமான், அதுக்கப்புறம்தான் 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் இருக்கு. நந்தியம் பெருமான் முகம் தெற்கு நோக்கி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இங்க சிவபெருமான் மேற்கு நோக்கி காட்சி தராரு. சத்திய விரத கஷேத்திரம் அப்படின்னு காஞ்சிபுரத்துக்கு பேரு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இந்த சுவாமி சத்யநாத சுவாமி, பிரமராம்பிகா சமேத சத்யநாத சுவாமி. காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா சிவன் கோவில்லையும் அன்னை காஞ்சி காமாட்சி தான் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, பிரமராம்பிகா அப்படின்னு அன்னை இங்க வீற்றிருக்காங்க.
இந்த சிவபெருமான சத்யநாத சுவாமி, சத்யநாதேஸ்வரர், சத்யவிரதேஸ்வரர், திருக்காளீஸ்வரர், காரைவனநாதர் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் குறிப்பிடுறாங்க. இந்த கோவில் ஒரு புதன் பரிகார ஸ்தலமா கருதப்படுகிறது. புத பகவான் இந்த சத்ய விரதேஸ்வரரை, சத்யநாதரை வழிபட்டு தான் நவகிரகத்தில் ஒரு கிரகமாக பதவி பெற்றாரு அப்படிங்கிறது புராணம். இந்த காஞ்சிபுரம் நகரில் மட்டுமே 5 பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு. நம்ம தரிசனம் பண்ற 5வது பாடல் பெற்ற ஸ்தலம் இது. ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், அநேக தங்காவதீஸ்வரர் திருக்கோவில், ஓணகாந்தன் தளி, மேற்றலீஸ்வரர் திருக்கோவில் மற்றும் இப்ப தரிசனம் பண்ண வந்திருக்கிற பிரமராம்பிகா சமேத சத்யநாத சுவாமி திருக்கோவில். நம்ம இந்த SRIRAMAJAYAM சேனல்ல தரிசனம் பண்ண மற்ற 4 பாடல் பெற்ற ஸ்தலங்களுடைய யூடியூப் லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த கோவில் திருஞான சம்பந்தரால பாடப்பெற்ற திருத்தலம். அவர் ஒவ்வொரு பாடல்லையும் சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லி கலிக்கச்சி நெறிக்காரை காட்டாரே அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அந்த பதிகத்தை பார்ப்போம். நம்ம இப்ப அப்படியே கோவிலுக்குள்ள வரோம். நேரா சிவபெருமான் சன்னிதானம். நம்ம வந்தப்ப கோவில் சன்னிதானம் சிவாச்சாரியார் வருவதுக்காக காத்திருந்தோம். அப்ப நம்ம அந்த வெளிப்பிராகாரத்தை பிரதட்சணம் வந்துட்டு மீண்டும் நம்ம உள்பிராகாரம் போய் வழிபடுவோம். இந்த கோவில்ல தீபம் ஏற்றி வழிபடும் முறையை பற்றி தான் அந்த போர்டில் குறிப்பிட்டிருந்தாங்க. புதன் நவகிரகத்தில் விவேகத்துக்கும் அறிவுக்கும் அடிப்படையானவர். கல்வியில் மேன்மை, கலைகளில் மேன்மை, தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நரம்பு சம்பந்தமான நோய் குணப்படுவது, குடும்பம் மேன்மை அடைவது, இது மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் இங்க வந்து புத பகவானை வழிபடுறாங்க.
17 அகல் விளக்குகள் ஏற்றி 17 முறை இந்த சத்யநாத சுவாமியை வலம் வந்தா புதனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது சிறப்பு. புதன்கிழமை அன்னைக்கு இந்த புத பகவானுக்கு விசேஷமான அலங்காரங்கள், பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சத்யநாத சுவாமியுடைய சன்னிதானம். பக்கத்திலேயே நவகிரக சன்னிதானம் இருக்கு. நவகிரக ஸ்லோகம் எழுதி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வெளி பிராகாரத்தை வலம் வருவோம். இந்த பிராகாரத்தில் தான் புத பகவானுடைய சன்னிதானம் இருக்கு. புத பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அழகான பச்சை வண்ண அலங்காரத்தில் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த புத பகவான் சந்திரனுக்கும் குரு பகவான் வியாழனுடைய மனைவியான தாராதேவிக்கும் பிறந்தவர். தன்னுடைய பிறப்பின் மூலத்தை அறிந்த இந்த புத பகவான் மன வருத்தமடைந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து சிவபெருமானுக்கு தீவிர பூஜை செய்து தவம் இருந்தாரா. அப்ப சிவபெருமான் புதனை ஆசீர்வதித்து நவகிரகத்துல ஒரு கோளாக, ஒரு கிரகமாக அந்தஸ்து கொடுத்தாரு, பதவி கொடுத்தாருங்கிறது புராணம். விவேகத்தில் சிறந்தவன் புதன், ரூப லாவண்யம் உடையவன் புதன். பிரியங்கு கலிகாஷ்யாமம் ரூபேனா பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம்புதம் பிரணமாம்யகம். இப்ப நம்ம சனீஸ்வரர் சன்னிதானம் வந்திருக்கோம். சிறப்பான தரிசனம். அப்படியே கோவில் பிராகாரத்தை வலம் வருவோம். மிகப்பெரிய கோவில் இது. இந்த பாடல் பெற்ற ஸ்தலம் காஞ்சிபுரத்தில் முதன்மையான ஸ்தலம் இது. நம்ம இந்த பிராகாரம் வலம் வரும்போது இந்த திருஞான சம்பந்தர் எழுதிய பதிகத்தில் ஒரு பாடலை பார்ப்போம். மூன்றாம் திருமுறையில் வருகிற இந்த பதிகத்தை பார்க்கலாம் நம்ம.
வாரணவு முலைமங்கை பங்கினராய் அங்கையினிற் போரணவு மழுவொன்றங்கேந்தி வெண்பொடி அணிவர் காரணவு மணிமாடம் கடைநவின்ற கலிக்கச்சி நீரணவு மலர்பொய்கை நெறிக்காரை காட்டாரே. இந்த மாதிரி உமை மங்கைய ஒரு பாகமாக பெற்று வெந்நீர் அணிந்து மழுவேந்தி இருக்கும் சிவபெருமான் கலிக்கச்சி திருநெறிக்காரை காட்டாரே அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய பெருமைகளை ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லி கச்சி நெறி காரை காட்டாரே அப்படின்னு சொல்லி சம்பந்தர் குறிப்பிடுறாரு. காஞ்சி புராணத்தில் இந்த சத்யநாத சுவாமியை பற்றி ஸ்ரீ சிவஞான சுவாமிகள் என்ன சொல்கிறாருன்னா, சத்திய சத்தியர் சத்திய சோதகர் சத்திய சங்கற்பர் சத்திய காமர் இருத்தலின் அப்பதி சத்திய விரதமதாம். சத்திய நன்னெறி யார்க்கும் விரைந்தருள் செய்துரு தானமதிர் சத்தியமா விரத தடம் ஒன்றுள தத்தட நீராடி அப்படின்னு தொடர்கிறது. என்ன பொருள்னா, சத்தியம்னா உண்மை, சத்திய சத்தியர் அழியாத உண்மையை உடையவர், சத்திய சோதகர் உண்மையையே தொழிற்படுத்துபவர், ஜெயசீலருங்கிற மாதிரி சத்தியசீலர், சத்திய சங்கற்பர் உண்மை நினைவுடையவர், நினைத்ததை நினைத்தவாறே முடிப்பவர் அப்படிங்கிற அர்த்தம். சத்திய காமர் உண்மையை விரும்புபவர், நன்னெறி முக்திக்கு வாயிலாகிய நெறியை காண்பிப்பவர் இந்த திருநெறி காரை காட்டார் அப்படிங்கிறாரு சிவஞான சுவாமிகள். தெற்கு பிராகாரம் வலம் வந்துட்டுருக்கோம். இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் காரை செடி, முள் செடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க மிக அழகான வில்வ மரமும் மாமரமும் பராமரிக்கப்படுகிறது. நாகர்களையும் கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம இப்ப இந்த கோவில் வெளி பிராகாரம் பிரதட்சணம் முடிஞ்சு சன்னிதானத்துக்குள்ள போக போறோம். கலை நுணுக்கமுள்ள அழகான தூண்களை பார்க்குறோம். இந்த சத்யநாத சுவாமி ஸ்தல வரலாறு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி திருஞான சம்பந்தர் எழுதிய பதிகத்தை இங்கே வந்து கல்வெட்டாக பதிச்சிருக்காங்க.
காஞ்சி புராணத்தில், அதுக்கப்புறம் பெரிய புராணத்தில், கலிவிருத்தத்தில், இதிலெல்லாம் இந்த சத்யநாத சுவாமியை பற்றின குறிப்புகளை இங்கே வந்து அழகாகவே எழுதி போட்டிருக்காங்க. இந்த திருத்தலத்தில் பூஜை பண்ணி தான் இந்திரன் கௌதம முனிவரால் பெறப்பட்ட சாபத்திலிருந்து விடுதலை பெற்றானா. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியால் அகலிகை சாப விமோச்சனம் பெற்றது நாம் எல்லாரும் அறிந்தது தான். அந்த அகலிகையுடைய கற்புக்கு களங்கம் ஏற்படுத்தின இந்திரன் கௌதம முனிவரால சாபமிடப்பட்டான். 1000 கண்களோட எல்லாரும் எள்ளி நகையாடும்படி நீ அலைந்து திரிவாய் அப்படின்னு கௌதம முனிவர் இந்திரனுக்கு சாபம் அளித்தாராம். அந்த சாப விமோச்சனத்துக்காக இந்திரன் இங்க வந்து ஸ்ரீ பிரமராம்பிகா சமேத சத்யநாத சுவாமிய வழிபட்டதாக புராணம் சொல்றது. சன்னிதானம் கிட்ட வந்துட்டோம். உள் பிராகாரம் மிக பெரியதா இருக்கு. முதல்ல பிரமராம்பிகா சமேத சத்யநாத சுவாமிய தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோவில்ல சிறப்பு என்னன்னா, பிரமராம்பிகா உற்சவர் விக்கிரகம்தான். ஆனா தெற்கு நோக்கிய பிரமராம்பிகா எப்பயுமே சன்னிதானத்துல தான் இருப்பாங்க. சிறப்பான தரிசனம். நம்ம இப்ப உள்பிராகார வலம் வருவோம். முதல்ல சிவகாம சுந்தரி சமேத நடராஜர் சன்னிதானம். அடுத்ததா நால்வர் சன்னிதானம். திருஞான சம்ப இந்திரன், புதன், பைரவர் தரிசனம் பண்ணிக்கிறோம். கோஷ்டத்தில் இருக்கிற துர்காதேவியை தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் பாருங்க, சிறப்பான வடிவமைப்பு. மேற்கு நோக்கிய சிவபெருமான் இல்லையா சத்யநாத சுவாமி. இந்த கோவில் பிராகாரத்தில் கல்வெட்டுகள் நிறைய காணப்படுகிறது. சோழர்கள் காலத்து கல்வெட்டு அப்படின்னு வரலாற்று சான்றுகள் சொல்லுகிறது. அப்படியே வலம் வரும்போது பிராகாரத்தில் அடுத்தபடியாக பிரம்மதேவரை தரிசனம் பண்ணிக்கிறோம். பாருங்க, மிக அழகான நான்முகன். பிரதட்சணத்தை தொடரும்போது ஸ்ரீ மகா கணபதி தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தபடியாக காசி விஸ்வநாதர், காலத்திநாதர், இந்திரன் பூஜித்த சிவலிங்கம், நாகர்கள் வரிசையாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மிக அழகான லிங்கோத்பவர், சிறப்பான தரிசனம். அப்படியே பிரதட்சணத்தை தொடரும்போது வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி சண்முகர் தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரதட்சணத்தை தொடரும்போது நீலகண்ட சிவாச்சாரியார் சைவ சித்தாந்தத்தில் குறிப்பிடப்பட வேண்டியவர் இவர். அடுத்ததா நம்ம இப்போ தெற்கு பிராகாரத்தில் இருக்கோம். தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களோட இருக்கிற தட்சிணாமூர்த்தியை தான் பார்ப்போம். இங்கே வந்து சப்த ரிஷிகள் தட்சிணாமூர்த்திக்கு கீழே அமர்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பான அமைப்பு. குரு பகவானை தரிசனம் முடிஞ்சு அப்படியே தொடர்ந்தோன்னா கோஷ்டத்தில் கணபதியை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததா பிரதோஷ பகவான் ரிஷபாரூடர் சிறப்பான தரிசனம். பக்கத்திலேயே உற்சவ விக்கிரகங்கள்லாம் இருக்கிற சன்னிதானத்தை பார்க்குறோம். அடுத்தபடியாக திருமால் மகாலட்சுமியோட இருக்கிற திருமாலை தரிசனம் பண்ணிக்கிறோம். உள் பிராகாரம் பிரதட்சணம் முடிஞ்சு மீண்டும் மூலவர் சன்னிதானம் ஸ்ரீ பிரமராம்பிகா சமேத சத்யநாத சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிறோம். புத பகவான் வழிபட்ட, இந்திரன் வழிபட்ட, திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற சிவஸ்தலத்தை தரிசனம் பண்ணோம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.